அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சந்திர கிரகணம் 12 ராசிகளுக்கும் பலன்கள் மற்றும் பரிகாரங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜோதிட ரீதியாக பல்வேறு தோஷங்கள் இருந்தாலும் கிரகண தோஷம் சிலரின் வாழ்வில் மீள முடியாத இன்னல்களை ஏற்படுத்தி கொண்டுதான் உள்ளது. தோராயமாக ஒரு ஆண்டில் வருடத்திற்கு 4 கிரகணங்கள் ஏற்படுகிறது. ஸ்வஸ்தி ஸ்ரீ மங்களகரமான விஸ்வாச வருடம் ஆவணி 22ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 7/9/2025 அன்று 9:56 இரவு முதல் 8/9/2025 அன்று நள்ளிரவு 1:26 வரை பூரட்டாதி நட்சத்திரத்தில் நிகழும் ராகு கிரகஸ்த முழு சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியும். சந்திர கிரகண நாளில் 12 ராசியினரும் தவிர்க்க வேண்டிய சில விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, புனர்பூசம், விசாகம் கிரகதோஷம் உள்ளவர்கள் அதிகாலையில் குளித்துவிட்டு சிவன் கோவில் சென்று வருவது நல்லது. முதலில் மேஷம். மேஷ ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சந்திர கிரகணம் நடக்கிறது. 4ஆம் அதிபதி சந்திரன் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் கிரகணம் அடைகிறார். இதற்கு குரு பார்வை இருக்கிறது. கால்நடை வளர்ப்பவர்கள், விவசாயிகள், பண்ணையாளர்கள் ஆதாயமான பலன் பெறுவார்கள். எளிதில் ஜீரணமாக கூடிய உணவுகளை சாப்பிட்டு ஆரோக்கியத்தை மேம்படுத்துதல் நல்லது. அன்று போரிங் போடுதல், கிணறு வெட்டுதல் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். தாயையும் தாய் வயதில் உள்ளவர்களையும் மதிப்பது, ஆசீர்வாதம் பெறுவதும் இன்னல்களை நீக்கும். அடுத்ததாக ரிஷபம். ரிஷப ராசிக்கு 10ஆம் இடமான ஸ்தானத்தில் சந்திரன் ராகு சேர்க்கை ஏற்படுகிறது. அன்று உங்களின் 3ஆம் அதிபதி சந்திரன் 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். தகவல் தொடர்பு சாதனங்களான ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம், பத்திரிகை துறை, எழுத்துத்துறையினரின் வாழ்வாதாரம் உயரும். இந்த நாளில் ஜாமீன் போடுவது, தேவையற்ற வெளியூர் பயணங்கள், முக்கிய ஒப்பந்தங்கள், சிற்றின்பம் இவைகளை தவிர்த்தால் நன்மைகள் மிகுதியாகும். இளைய சகோதரன் சகோதரி போன்றவரின் வாழ்க்கை வளர்ச்சிக்கு தேவையான உதவிகளை செய்வதன் மூலம் உங்களுக்கு உயர்வு உண்டாகும். அடுத்ததாக மிதுனம். மிதுன ராசினருக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சந்திர கிரகணம் நடக்கிறது. உங்களின் தனஸ்தான அதிபதி சந்திரன் மேன்மையான பலன்களை தரக்கூடிய 9ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் அனுபவ ஆற்றல் அதிகமாகும். பேச்சை மூலமாக கொண்டவர்கள் பேங்கிங், ஆடிட்டிங், டீச்சிங், புரோகிதம், ஜோதிடம், மந்திர உபதேசம் ஆகியவர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். அன்றைய நாளில் செயற்கை முறை கருத்தரிப்பு, தூரதேச பிரயாணங்களை ஒத்திவைக்க வேண்டும். கடுமையான மாத்ருதோஷம் உள்ளவர்கள் பித்ரு தர்ப்பணங்கள் செய்யலாம். தந்தை, தந்தை வழி முன்னோர்களை வழிபடுவதால் வாழ்க்கை ஒளிமயமாகும். அடுத்ததாக கடகம். ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் ராகு சேர்க்கையுடன் கிரகணம் சம்பவிக்கிறது. ராசி அதிபதி சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் நின்று சந்திராஷ்டமுடன் கிரகணம் சம்பவிப்பதால் வழக்குகள், அறுவை சிகிச்சை, வெளியூர் வெளிநாட்டு பயணம், கொடுக்கல் வாங்கல், வீண் வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவு, தற்பெருமை, சுய கௌரவம் எதிர்பார்ப்பது ஆகியவற்றை தவிர்ப்பதால் இன்னல்கள் குறையும்.
ஆரோக்கியத்தை காக்கும் மிதமான உணவுகளை சாப்பிட வேண்டும். அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்களின் தேவை அறிந்து உதவி செய்வதால் உங்களின் தேவைகள் நிறைவேறும். அடுத்ததாக சிம்மம். ராசிக்கு 7ஆம் இடமான கலஸ்தரஸ்தானத்தில் சந்திர கிரகணம் நடக்க உள்ளது. தொழில் தொடர்பான புதிய முயற்சிகள், திருமணம், திருமண ஒப்பந்தம், விவாகரத்து வழக்குகளை விசாரித்தல், வாழ்க்கையை பாதிக்கும் முக்கிய முடிவுகள் இவைகளை சில நாட்களுக்கு தவிருங்கள். மறைமுக எதிரிகளால் தொல்லைகள் வரலாம். வாழ்க்கை துணை, நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், வாடிக்கையாளர்களை பகைக்கக்கூடாது. சிற்றின்பம், நண்பர்கள், சுற்றம் சூழத்துடன் விருந்து உபசாரங்களில் கலந்து கொள்வது அன்றைய நாளுக்கு தகாத செயலாக அமையப்போகிறது. நலிந்தவர்களின் வாழ்வாதாரம் உயர தேவையான உதவிகளை செய்வது நல்லது. அடுத்ததாக கன்னி. கன்னிராசிக்கு 6ஆம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்தில் சந்திர கிரகணம் நடக்கப் போகிறது. அன்றைய நாளில் கடன் தீர்ப்பதால் நிரந்தரமான கடன் தொல்லை குறையும். அஜீரண சக்தி குறைந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. விலை உயர்ந்த பொருட்கள், ஆபரணங்கள், நகைகளை கவனமாக கையாள வேண்டும். பிறருக்கு கடன் கொடுப்பது, கடன் பெறுதல் நல்லதல்ல. பல வருடங்களாக தீர்க்க முடியாத நோய் உள்ளவர்கள் மிருத்யுஞ்ச மந்திரம், ஸ்ரீ ருத்ரம் படிப்பது கேட்பதால் ஆயுள், ஆரோக்கியம் சார்ந்த பய உணர்வு அகலும். தாய்மாமா ஸ்தானத்தில் இருப்பவர்களுக்கு ஆடை தானம் வழங்கி ஆசீர்வாதம் பெறுவது நல்லது. அடுத்ததாக துலாம். ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திர கிரகணம் சம்பவிக்க போகிறது. ஆழ்மன எண்ணங்களை கட்டுப்படுத்தும் தியானம், யோகா, மூச்சு பயிற்சி மனநிறைவு, மன நிம்மதியை அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் தொடர்பான செயல்களில் ஆர்வத்தை குறைக்க வேண்டும். குலதெய்வ வழிபாடு கோடி குற்றங்களை நிவர்த்தி செய்யும். பூர்வீக சொத்து தொடர்பான பேச்சுவார்த்தைகளை தவிர்க்கவும். குழந்தைகளை உங்களின் சொந்த பொறுப்பில் கண்காணிக்க வேண்டும். காதல் விவகாரங்கள் அவமானத்தை ஏற்படுத்தலாம். ஆன்மீக குருமார்களின் ஆசீர்வாதம் பெறுவது, நன்னடத்தையுடன் நடந்து கொள்வது, சிந்தித்து செயல்படுவது உங்களை உயர்வான இடத்திற்கு அழைத்துச் செல்லும். அடுத்ததாக விருச்சகம். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் சந்திர கிரகணம் நடக்கிறது. பாக்கியாதிபதி சந்திரன் சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தாய் தந்தை, தந்தை வழி உறவுகளுடன் மோதல், கருத்து வேறுபாடு வரலாம். தாய் தந்தையரை அனுசரித்து செல்வதால் அவர்களின் ஆசீர்வாதத்தை பெற முடியும். சொத்து வாங்குவது, விற்பது ஆகியவற்றில் தவறான விலை நிர்ணயம் ஏற்படலாம். முதன்முறையாக நோய்க்கு வைத்தியம் செய்வது நல்லதல்ல. தாயின் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் வரலாம். பெற்றோர்கள், பெரியோர்கள், முன்னோர்களின் நல்லாசிகளை பெறுவதால் சுய ஜாதக ரீதியான தோஷங்களும் சாபங்களும் விலகும். அடுத்ததாக தனுசு. தனுசு ராசிக்கு 3ஆம் இடமான வெற்றி ஸ்தானத்தில் சந்திர கிரகணம் நடக்க உள்ளது. அஷ்டமாதிபதி சந்திரன் ராகுவுடன் இணைவதால் மன போராட்டம் அதிகரிக்கும். ஞாபக சக்தி குறையும். வீடு மாற்றுவது, வேலை மாற்றுவது, தொழில் நிறுவனத்தை மாற்றுவது, உத்தியோக மாற்றம், பத்திரப்பதிவு, பாகப்பிரிவினை ஆகியவற்றை தவிர்த்தல் நல்லது. முக்கிய பண பரிவர்த்தனைக்குள்ள ஆவணங்களை பத்திரமாக பராமரிக்க வேண்டும். சிலருக்கு விபரீத ராஜயோகமான அதிர்ஷ்ட பணம், பொருள், உயில், சொத்து கிடைக்க வாய்ப்புள்ளது. உயிர்காக்கும் முக்கிய அறுவை சிகிச்சை இருந்தால் செய்து கொள்ளலாம். சாலையோரம் வசிப்பவர்களின் தேவை அறிந்து உதவுவது நல்லது.
அடுத்ததாக மகரம். ராசிக்கு 2ஆம் இடமான தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தில் சந்திர கிரகணம் சம்பவிக்கப் போகிறது. பேச்சை மூலமாக கொண்டவர்களின் வாழ்வாதாரம் உயரும். 7ஆம் அதிபதி சந்திரன் 2ஆம் இடத்தில் நிற்பதால் நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், வாடிக்கையாளர்கள், வாழ்க்கை துணையால், வேற்று மதத்தினர், வேற்று மொழி பேசுபவர்களால் ஆதாயம் உண்டு. சிலருக்கு உணவு ஒவ்வாமை, அலர்ஜி, கண்ணோய் போன்ற பாதிப்பு ஏற்படலாம். காரசாரமான விவாதங்கள், வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். தெளிவான மனக்குழப்பமற்ற பேச்சுக்களால் குடும்பத்தில் நிம்மதி நீடிக்கும். அடிப்படை வசதிகள் அற்றவர்களின் வாழ்வாதாரத்திற்கு தேவையான உதவிகளை வழங்குங்கள். அடுத்ததாக கும்பம். கும்பராசியில் சந்திர கிரகணம் நடக்கப் போகிறது. 6ஆம் அதிபதி சந்திரன் ராகுவுடன் இணைவதால் கடன், நோய், எதிரி சார்ந்த பாதிப்புகள் வரலாம். தவிர்க்க முடியாத கடுமையான உடல் பாதிப்பு உள்ளவர்கள் அன்று வைத்தியம் செய்யலாம். சுய வைத்தியம், சுயமாக மருந்து எடுத்துக்கொள்வதை தவிர்க்க வேண்டும். கடன் வாங்குவது, கடன் கொடுப்பது, பெரிய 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 பண பரிவர்த்தனை தவிர்ப்பது நல்லது. எடுக்கும் காரியங்கள், முயற்சிகளில் தடை தாமதம் இருக்கும். சுய கட்டுப்பாடு மிக அவசியம். திட்டமிட்டு செயல்பட வேண்டும். மனதின் எண்ண ஓட்டங்களை கட்டுப்படுத்துவது நல்லது. மன வளர்ச்சியற்றவர்களின் வாழ்வாதாரத்திற்கு உதவுவது நல்லது. அடுத்ததாக மீனம். ராசிக்கு 12ஆம் இடமான அயன சயன விரயஸ்தானத்தில் பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி சந்திரவுடன் ராகு இணைந்து கிரகண தோஷம் ஏற்படுகிறது. தூக்கம் சற்று குறைவுபடும். மனசஞ்சலம், பய உணர்வு இருக்கும். குடும்ப உறவுகளுக்காக சூழ்நிலை கைதியாக இருப்பீர்கள். அதிர்ஷ்டம் சார்ந்த செயல்களில் ஆதாயம் குறைவுபடும். பங்குச்சந்தை, ரேஸ், லாட்டரி சீட்டு போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். கை கால் மூட்டு வலி, பாதம், இடது கண் போன்றவற்றில் பாதிப்பு இருக்கும். கண் மூட்டு அறுவை சிகிச்சைகளை ஒத்தி வையுங்கள். ஆரோக்கியத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடுவது நல்லது. கண் அறுவை சிகிச்சை செய்தவர்களின் மருத்துவ சிகிச்சைக்கு உதவ வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணிக்கு பிறகு உணவு உண்ணக்கூடாது. கிரகண நேரத்தில் சமையல் செய்யவோ சாப்பிடவோ கூடாது. கிரகண கதிர்கள் தாக்காமல் இருக்க உணவுப் பொருட்களில் தர்ப்பையை போட்டு வையுங்கள். கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், குழந்தைகள், நோயாளிகள் கிரகண நேரத்தில் வீட்டை விட்டு வெளியே வராமல் வீட்டிற்குள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். உயிர்காக்க தேவையான நிலையில் அறுவை சிகிச்சை செய்யலாம். மற்றவர்கள் ஒரு நாள் கழித்து அறுவை சிகிச்சை செய்யலாம். அறுவை சிகிச்சை அவசியம் செய்ய வேண்டிய கட்டாயம் இருப்பவர்கள் கால பைரவரை வழிபட்டுவிட்டு பின்பு அறுவை சிகிச்சை செய்யுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.